நகைச்சுவை நடிகராக மட்டுமே இன்றைய தலைமுறை அறிந்திருக்கும் இயக்குனரும் நடிகருமான மனோபாலாவை பற்றின ஒரு சில சுவாரஸ்யமான தகவலை பற்றி பார்க்கலாம். வாங்க பதிவிற்குள் போகலாம். 1980ஆம் ஆண்டுகளில் புகழ்பெற்ற இயக்குனர். பல வெற்றி படங்களை இயக்கியவர். நாகர்கோவில் மருங்கூர் பகுதியை பூர்வீகமாக கொண்டவர் manobala. நடிகர் கமல்ஹாசனின் நெருங்கிய நண்பர் என்பது குறிப்பிடத்தக்கது. அவரது ஆரம்ப காலத்தில் கமல் வீட்டில் நிறைய நேரம் செலவிட்டு திரைப்படங்கள் குறித்து விவாதித்து காலம் கழித்ததாக ஒரு நேர்காணலில் கூறியுள்ளார். அவரது சிபாரிசின் பேரில் பாரதிராஜாவிடம் உதவி இயக்குனராக சேர்ந்தார் manobala. பாரதிராஜா அவர்கள் புதிய வார்ப்புகள் தொடங்கியிருந்த வேளையில் பாக்கியராஜ் அவர்கள் பாரதிராஜாவிடமிருந்து கோபித்து கொண்டு தனியாக படம் இயக்குவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருந்த பொழுது கமல் சாரின் சிபாரிசோடு இவர் பாரதிராஜா அவர்களிடம் உதவி இயக்குனராக சேர்ந்திருக்கிறார். பாக்கியராஜ் அவர்கள் அங்கு இல்லாததை உணர்ந்த manobala, பாக்கியராஜ் இந்த ப்ராஜெக்டில் அவசியம் இருக்க வேண்டும் என்பதை உணர்ந்து பாரதிராஜாவிடம் பேசியிருக்கிறார். அவன் இனி இங்கே வரமாட்டான்யா என்று அவர் கோபமாக சொன்னவுடன் அவரை நான் அழைத்து வருகிறேன் என்று சொல்லி பாக்கியராஜ் அவர்களை மறுபடியும் புதிய வார்ப்புகள் பட ப்ராஜெக்டிற்கு அழைத்து வந்த பெருமை manobala அவர்களையே சேரும். அடிப்படையில் இவர் ஒரு ஓவியர் என்பதால் அதற்கு முன்னதாக ஆரம்ப காலத்தில் ஒரு டிசைனராக சில படங்களில் பணிபுரிந்துள்ளார். குறிப்பாக குடிசை படத்தின் டிசைனிங் இவருடைய கைவண்ணம்தான். பாரதிராஜா இயக்கத்தில் கிழக்கே போகும் ரயில் படத்தில் உதவி இயக்குனராக சேர்ந்து பல படங்களில் பணியாற்றி வந்தாலும் 1979ஆம் ஆண்டு இயக்குனர் பாக்கியராஜை கதாநாயகனாக வைத்து இயக்குனர் பாரதிராஜா இயக்கிய புதிய வார்ப்புகள் திரைப்படத்தில் நடிகராக மனோபாலாவின் திரைப்பயணம் தொடங்கியது. புதிய வார்ப்புகள் படத்தில் பஞ்சாயத்து உறுப்பினராக ஒரு சிறிய கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். மனோபாலாவின் ஒல்லியான உடல்வாகு, நகைச்சுவையான வசன உச்சரிப்பு என நடிப்பில் தனது திறமையை நிரூபித்தார். இதனால் அடுத்தடுத்து பாரதிராஜா இயக்கத்தில் நிறம் மாறாத பூக்கள், கல்லுக்குள் ஈரம், டிக் டிக் டிக், இயக்குனர் மணிவண்ணன் இயக்கத்தில் கோபுரங்கள் சாய்வதில்லை என பல படங்களிலும் நடிகராக தனது திறமையை நிரூபித்தார். அதே நேரம் தனது இயக்குனர் கனவையும் விடாமல் துரத்திய manobala 1982ஆம் ஆண்டில் ஆகாய கங்கை என்ற படத்தை இயக்கினார்.
கார்த்திக், சுஹாசினி நடிப்பில் வெளியான இந்த படம் மனோபாலாவை நல்ல இயக்குனராகவும் அறிமுகப்படுத்தியது. ஆரம்ப காலங்களில் நடிகர் மோகன் தமிழில் வாய்ப்பு தேடி முயற்சி செய்து வரும்போது ஸ்டில்ஸ் ரவி, ரவி வர்மா, நடிகர் மோகன் ஆகியோருடன் இணைந்து manobala பல திரைப்பட நிறுவனங்களுக்கு மோகன் நடிகராக வேண்டுமென்று வாய்ப்பு கேட்டு அலைந்துள்ளனர். பின்பு மோகன் கதாநாயகனாக வெற்றி பெற்ற பிறகு நான் உங்கள் ரசிகன், பிள்ளை நிலா, பாரு பாரு பட்டணம் பாரு என்ற 3 படங்களை இயக்கினார். இதில் நான் உங்கள் ரசிகன் படம் ஸ்டில்ஸ் ரவி அவர்கள் தயாரிப்பில் manobala இயக்கி மோகன் நடித்த படம். முதல் படம் ஆகாய கங்கை தோல்வியடைந்தவுடன் அதை தன்னால் தான் தோல்வியடைந்தது என்று ஒப்புக்கொண்டு முதல் படத்தில் செய்த தவறுகளை எல்லாம் சரி செய்து கொண்டு இரண்டாவது படமான பிள்ளை நிலாவில் வெற்றியடைந்தார். விஜயகாந்த் நாயகனாக நடித்து சிறைப்பறவை, மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், என் புருஷன்தான் எனக்கு மட்டும்தான் என்ற 3 படங்களை இயக்கினார். 1980ஆம் ஆண்டுகளின் இறுதியில் சூப்பர் ஸ்டாராக அவதாரம் எடுத்த ரஜினியையும் இயக்கினார் manobala. அதன்படி super star Rajinikanth, Radhika, Pandian, Raghuvaran, Malaysia Vasudevan என பலரும் நடித்த ஊர்காவலன் படத்தை இயக்கினார். ரஜினி, விஜயகாந்த் என்று மட்டுமல்லாமல் சத்யராஜ், கார்த்திக், பிரபு, ராம்கி போன்ற முன்னணி நடிகர்களுக்கும் புகழ்பெற்ற பல படங்களை இயக்கினார். இவர் இயக்கத்தில் வெளிவந்த நந்தினி படம் அழுத்தமான கதை அம்சத்திற்காக பாராட்டப்பட்டது. manobala இதுவரை மொத்தம் 40 திரைப்படங்களை இயக்கியுள்ளார். அதேபோல் 16 தொலைக்காட்சி தொடர்களையும் இயக்கியுள்ளார் manobala. ஆக்ஷன், நகைச்சுவை, குடும்ப சென்டிமெண்ட் என அனைத்து வகை கதை அம்சத்துடன் கூடிய படங்களை இயக்கி முன்னணி இயக்குனராக வலம் வந்தவர் manobala. மிக முக்கியமாக manobala திரைக்கதை எழுதுவதில் வித்தகர் என்பது பலரும் அறியாத ஒரு உண்மை. ஒரு கட்டத்தில் முழுநேர நடிகராக மாறியதும் நகைச்சுவை பாத்திரங்களில் நடித்து ரசிகர்களின் வரவேற்பை பெற்றார். விவேக், வடிவேலு, சந்தானம் என முன்னணி நகைச்சுவை நடிகர்களுடன் இவர் நடித்த காட்சிகள் புகழ் பெற்றது. சேது திரைப்படத்தில் தமிழ் ஆசிரியர் கதாபாத்திரத்திற்கு ஏற்ப மிக பொருத்தமாக நடித்திருந்தார். காணின் குவளை கவிழ்ந்து நிலன் நோக்கும் மானிழை கண்ணொவ்வேம் என்று எனும் திருக்குறளை விளக்கிச் சொல்லி பாடம் நடத்துவார். இவர் சொல்லும் அந்த விளக்கவுரையை கேட்டு நாயகனுக்கு நாயகியின் முகம் மனதுக்குள் வந்து செல்லும். காதலும் நகைச்சுவையும் கலந்த அந்த காட்சியில் இவருடைய தமிழ் உச்சரிப்பு மிக அழகாக இருக்கும்.
இந்த படத்திற்கு பிறகுதான் பல படங்களில் நடிக்க ஆரம்பித்தார். பின்பு சதுரங்க வேட்டை என்ற திரைப்படம் மூலம் தயாரிப்பாளராகவும் அறிமுகமானார் manobala. இந்த படம் மூலம்தான் ஹெச் வினோத் என்ற அருமையான இயக்குனரை அறிமுகம் செய்தார். நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர் என நின்றுவிடாமல் பல முன்னணி இயக்குனர்களுடன் கதை விவாதத்தில் கலந்து கொள்வதில் அதிக ஆர்வம் கொண்டவர். பல இளம் இயக்குனர்களுக்கு manobala ஒரு குருவாக இருந்து வழிகாட்டியுள்ளார். பார்ப்பதற்கு நகைச்சுவை நடிகராக இருந்தாலும் திரையுலகில் அனைத்து துறையிலும் அவர் ஒரு வித்தகர் என்பது பலரும் அறியாதது. முக்கியமாக இப்போதுள்ள இளைய தலைமுறை திரைரசிகர்களுக்கு மனோபாலாவின் இத்தகைய அருமை பெருமைகள் தெரியாதது வேதனைக்குரியது என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்முடைய சேனலுக்கு உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.